நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேக்ஸிமம் நாட்டு மாட்டுக்கு அவேர்னஸ் வேணும். ஏன்னா வந்துட்டு எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு நாட்டு மாடு இருந்தால் தான் வந்துட்டு ஃப்யூச்சரில் வர எந்த ஒரு நோயுமே நம்ம வந்துட்டு சரி பண்ணிக்க முடியும். ப்ளஸ் இதுக்கு மேலே எந்த நோயும் வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். நம்ம இந்த பால் குடிக்கிறதுக்கு பதிலாக எல்லாருமே ஒரு டம்ளர் நாட்டு பால் குடித்தா வந்துட்டு எந்த ஒரு நோயுமே வராது யாருக்குமே. குடிச்சு பார்க்குறவங்களுக்கு தான் அந்த வித்தியாசம் தெரியும். எல்லாருமே வந்துட்டு நாட்டு மாடு கம்பல்சரி ஒவ்வொரு வீட்டில் வளர்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம விவசாயமும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்தந்த சீசனுக்கு வரப்போ வந்துட்டு நம்மளுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து நம்மளுக்கு தடுப்பூசி நம்மளுக்கு வந்துட்டு சொல்லுவாங்க, இந்த தடுப்பூசி இந்த டைம் போடுறோன்ட்டுன்னு. ஏன்னா நம்ம வந்துட்டு நிறையா பிள்ளைங்க இருக்கனால வந்துட்டு நம்மளெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போடணும். ஸோ அவங்களே நம்மளுக்கு இங்கே ஒரு கேம்ப்பாக வச்சு நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்கள இங்கே வர வச்சு போட்டுப்பாங்க. அதனால எங்களுக்கு வந்துட்டு அவ் நோய் வேளாண்மைன்றது நாங்கள் அவ்வளோவா ஃபேஸ் பண்ணலை. தீனி எடுக்காத பிரச்சனை, காய்ச்சல், கழிச்சல் இந்த மாதிரி தான். இதுக்கெல்லாம் வந்துட்டு நாட்டு மருந்து இருக்குது, அதே போட்டுருவோம். இல்லை அதுக்கும் கேட்கலன்னா டாக்டர்ஸ் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி வைப்போம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேருந்து கிரகப்பிரவேசம், வளைகாப்பு அந்த மாதிரினா வந்துட்டு கோபூஜை பண்ணுறதுக்கு கேட்பாங்க. சில பேர் இங்கே வந்து கோபூஜை பண்ணுறதுக்கு நம்மளுக்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம அலோவ் பண்ணுறோம் நம்ம கோஷாலேருந்து. அதே மாதிரி நம்ம இங்கேருந்து வந்துட்டு வெளியூருங்களுக்கும் கொண்டுட்டு போய் கோபூஜைக்கு நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நிறைய பேர் பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரினா வந்துட்டு ஆஃபனேஜுக்கு போடுவாங்க. போய் நம்மளுக்கு வந்துட்டு எல்லா பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்கே நிறைய பேர் வந்துட்டு பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. பர்த்டே, வெட்டிங் டே இல்லை ஒரு மெமரபிள் டே அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இங்கே வந்து பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அன்னைக்கு நம்ம சந்தைக்கு போனதுலேருந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சது ஸ்டில் now நம்ம வெட்டுக்கு போகிறது இல்லை ஏதாவது வந்துட்டு பார்த்துக்க முடியலன்றவங்கள்ட்ட இருந்து நம்ம எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்து இப்போ ஒரு முந்நூறு பசு காளைங்களோட நம்ம நிற்கிறோம். இதுவும் வந்துட்டு நம்மளுக்கு மேலும் மேலும் நம்ம வந்துட்டு இன்னும் இன்னும் நிறையா பிள்ளைங்களை நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணி நம்ம நிறையா பேருக்கு வந்து திரும்பவும் மறுவாழ்வு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டும் எல்லாரும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நம்ம கோஷாலையை நம்ம இன்னமும் டெவலப் பண்ணி கொண்டு போகலாம். Thank you. இதே நம்ம அந்த காலத்தில் இருந்தவங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே நாட்டு மாடு தான். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வச்சுருப்பாங்க. அந்த நாட்டு மாட்டு சாணத்தை போட்டு விவசாயம் பண்ணாங்க. நாட்டு மாட்டு கோமியத்தை வச்சு விவசாயம் பண்ணாங்க.